ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நெமிராஜ். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற சில வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் நான் போடுற வீடியோ எனக்கு வந்து என்னோட மைண்ட் செட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற வீடியோ மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கு டார்கெட் நான் தான், என்னோட முந்தின வீடியோ தான். அந்த வீடியோவை பீட் பண்ணி இன்னொரு வீடியோ வரணும், அந்த வீடியோ பீட் பண்ணி இன்னொரு வீடியோ. ஸோ எனக்கு டார்கெட் நான் போடுற வீடியோ தான். நான் மற்ற எந்த வீடியோவை நான் கம்பேர் பண்ணிக்க மாட்டேன். ஆக்சுவலாக மற்ற எந்த வீடியோவும் நான் பார்க்குறதும் கிடையாது. ஸோ நமக்கு டார்கெட் நம்மளே தான், நம்ம முன்னாடி பண்ண தான் நம்ம டார்கெட். ஸோ இதையே நான் பேஸ் பண்ணி ஒன் பை ஒன் அச்சீவ் பண்ணிட்டு வரா மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது, வியூஸ் அந்த மாதிரி இருக்குது, நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய மைண்ட் செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலையும் வளரணும், கலையோடு சேர்ந்து நம்மளுடைய தரமும் வளரணும். அப்போ தான் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு போகும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் தரத்தை வளர்த்திக்காம நீங்கள் இந்த சேவல் சோக்குலேயே ஈடுபாடாக இருந்தீங்கன்னா அது வந்து அந்த கலையையும் குறைக்கும், உங்களுடைய தரத்தையும் ரொம்ப குறைச்சிடும். ஸோ அதனால ரெண்டுத்தையுமே பேலன்ஸாக கொண்டு போங்க. அப்போ தான் இந்த சோக்கில் நிலச்சி நிற்க முடியும். ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சேவல் சோக்கில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் கோடு இப்படி தான் இருக்கும், அவங்களுடைய படிப்பு இவ்வளோ தான் இருக்கும், அவங்களுடைய பேச்சு இப்படி இருக்கும், பிஹேவியர்லாம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஒரு ஃபிகர் அவங்க மைண்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அது எல்லாமே உடச்சி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்லேருந்து டாக்டர்லேருந்து அட்வொகேட்லேருந்து எல்லாருமே இந்த சோக்குக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ அவங்களுடைய தரத்தை உயர்த்தும் போது என்ன ஆகுதுன்னா அந்த கலையோட தரமும் உயருது. பா ஒரு வக்கீல் வச்சிருக்கிறாருப்பா சேவல் அப்படின்னும் போது என்ன ஆகும், அவரே வச்சிருக்கிறாருன்னும் போது அந்த கலை வளருது. ஸோ அதனால தான் நான் சொல்றது முதல்ல உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கங்க அப்படின்னு. ஏன்னா அதை பேஸ் பண்ணி இதில் ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு, வரேன் தொடர்ந்து ஒன் பை ஒன்று. இதில் என்கிட்ட டைரெக்டாக கமாண்ட் மூலியமாவோ டைரெக்டாக கேட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இத்தனை வருஷம் ஷோக் பண்ணுறீங்க, இவ்வளோ சேவல்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் முதல் முதல்ல இப்போ தான் நம்ம இந்த கட்டத்தில் தான் நம்ம சேவல் எடுக்கணும், அப்போ தான் நம்ம ஃபெயிலியர் ஆகாமல் இருப்போம் அப்படின்னு நீங்கள் எப்படி நினச்சிங்க? ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டிப்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து நான் கடைப்பிடிச்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவெஞ்ச் எடுத்திருக்கிறீங்களா? கண்டிப்பாக ரிவெஞ்ச் இல்லாமல் இருக்காது. பட் அந்த ரிவெஞ்ச் ஆரோக்கியமாக இருக்கணும். அதையும் நான் இதில் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இன்னும் ஒரு சில விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. மேபி உங்கள் எல்லாருக்குமே இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போகும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த சேவல் கலையில் முதல்ல உள்ள வர்றவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வரணும்னு ஆர்வம் உள்ளவங்களா இருக்கட்டும், வந்துட்டு சில ஃபெயிலியரை, அதாவது பணம் கொடுத்து நிறைய பொருள்களை வாங்கி ஏமாந்தவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அஞ்சாவது ஆமாம் சிக்ஸ்த்து படிக்கும் போதுலேருந்து இந்த சேவலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கட்டத்தில் தான் அது கூட நான் சேர ஆரம்பித்தேன். அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சோக்கு கூடவே தான் வந்தேன். நடுவில் கொஞ்சம் கேப்பு, படிப்பு முக்கியம், திருப்பி நம்ம கொஞ்சம் சோக்குக்குள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் களம்னு நம்மளை ஒரு ஒரு கொண்டு போய் சேர்த்தார். இது இது ஒரு வாழ்க்கை, இந்த பயணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசு. ஸோ எந்த கட்டத்தில் நம்ம சேவல் எடுக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மனசில் ஆசை வந்ததும் நான் போய் சேவல் வாங்கலை, என் கையில் பணம் வந்ததும் நான் போய் சேவல் வாங்கலை. என்னை ஒருத்தர் தூண்டி இந்த மாதிரி களம் விடலாம் அப்படி இப்படின்னு நம்மளை வந்து ஆசை தூண்ட தூண்ட நான் போய் சேவல் வாங்கலை. ஒரு சேவலை பற்றி நான் முதல்ல முழுசாக தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த தொழிலை பற்றி நான் கற்றுக்கணும். அதில் முதல்ல நான் வேலை செஞ்சுருக்கணும். அதில் முதல்ல நான் தொழிலாளியாக இருந்திருக்கணும். இருந்ததுக்கு அப்புறம் நான் முதலாளியாக ஆசைப்படணும். ஸோ இதுதான் வந்து நடைமுறை. அப்படின்னும் போது இந்த சோக்கு வந்து ஒரு கலை, தொழில் கிடையாது, இது ஒரு கலை. கலைன்னும் போது அந்த கலையை வந்து முறையாக நான் படிக்கணும். இது இப்படிதான் இருக்கணும், இதில் இதெல்லாம் பண்ணணும், இப்படி பண்ணால் இது இப்படி வரும் அப்படின்றத நான் முதல்ல நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பொருளை நான் கையில் எடுக்கணும். ஸோ இதில் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஓகே, பையில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, போயிட்டு ஒரு நல்ல சேவலாக வாங்கிடுவோம், வாங்கி நாசம் பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் சேவல் விற்றவனை குறை சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய நான் நானே நானே பார்த்துருக்கேன். நிறைய நல்ல நல்ல தரமான பொருள் தரம் இல்லாத ஆளுகிட்ட போயிட்டு பேரு கெட்டு போயிருக்கு, கொடுத்தவரோட பேரே கெட்டு போயிருக்கு. ஸோ அதே மாதிரி நல்ல தரமான ஆளும் தேவையில்லாத பொருள்களை ஒரு ஏமாந்தவங்கிட்ட கொடுத்து அவரும் பேருக்கு எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இது ரெண்டுமே நடந்திருக்கு. ஸோ நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒரு சேவல் சோக்குக்குள்ள நீங்க வரீங்க, முதல் முதல்ல ஒரு சேவல் எடுக்க போறீங்க அப்படின்னா முதல்ல அந்த கலையை சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் கூட பயணம் பண்ணுங்க. அவர் என்னென்னலாம் வச்சிருக்கிறாருன்னு பாருங்க, எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்றாருன்னு பாருங்க, எப்படியெல்லாம் மருத்துவம் பண்றாருன்னு பாருங்க, எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும்ன்ற அவர் சிந்திக்கிறாருன்றதை பாருங்க. அவர் கூட சேர சேர அவரோட பார்வையை கூட நீங்க பார்த்து அப்சர்வ் பண்ணிக்கலாம். என்ன இவரு இவரோட மான இவரோட பார்வை, அதான் முகம் மாறுது, அப்ப இது சரியில்லையோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும்.
அது எப்படி நீங்கள் உணர்வீங்கன்னா, ஒரு களத்தில் பாருங்களேன், ஒரு சேவல் நல்லா அடி வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை அந்த சேவல் சொந்தக்காரர் உக்காஞ்சது அவர் மூஞ்சி வாடிடும். ஆனால் இருந்தாலும் அந்த முகத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு கட்டத்தில் ஒரு கால் அடிக்காமல் விட மாட்டான் இவன் அப்படின்ற அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பிரீடர். அந்த முகத்தை பார்த்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த அப்சர்வேஷன் உங்களுக்கு வரத்துக்கு சில காலம் ஆகும். அது வரைக்கும் அந்த கலையில பயணித்து ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் சேவல் எடுங்க. அப்போ தான் அந்த க அந்த கலை ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் கைக்கு வர பொருளும் தரமாக நீங்கள் வச்சிக்க முடியும். அதை வச்சு நீங்கள் பேர் புகழ் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதை எப்பவுமே மைண்டில் வச்சுக்கிங்க. பணம் இருந்தால் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் நட்பு கிடச்சிருச்சு இவர்கிட்ட இருந்து வாங்கிடலாம், அவர் ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பாரு. பட் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றின நாலேஜ் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாரு, படிச்சுக்கிட்டே நான் சேவல் வளர்க்கணும், அதான் சின்ன பையன் போல இருக்கு, நான் வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு சேவலை எப்படி இப்போ வளர்க்குறது, மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. முதல்ல ஸ்கூலுக்கு போங்க, படிங்க, அதில் தான் ஆர்வம் இருக்கணும். ஏன்னா உங்கள் தரம் வளர்ந்தாதான் சேவல் தரம் உயரம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். சேவல் சோக்கு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் சேவல் எடுத்து வளர்க்கலாம், சோக் பண்ணலாம், ப கிளம்பிடலாம். பட் படிப்புன்றது அந்தந்த வயசில் கரெக்டாக நடந்துடணும். கல்யாணமும் அந்தந்த வயசில் கரெக்டாக நடந்துடணும். தாண்டி போயிடுச்சுன்னா தலை குனிகிற நிலைமை உங்களுக்கு வர வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் அந்த தலை குனிகிற நிலை வராமல் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் உயர்த்திக்கிட்டு அப்புறமா அந்த சோக்குக்குள்ளே வாங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறக்கூடிய ஒரு அட்வைஸ். அதுக்கப்புறம் ஒருத்தர் கேட்டது, அண்ணே நீங்கள் ரிவெஞ்ச் எடுத்திருக்கிறீங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பாக ரிவெஞ்ச் இல்லாமல் எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கூட கேட்டிருந்தாரு, அண்ணே நீங்கள் வந்து எத்தனை பந்தயம்லாம் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் நான் பதில் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பந்தயம் கொடுக்காம இங்கே யாருமே கிடையாது. ஒரு சிலர் சொல்லலாம், நான் இது வரைக்கும் தோல்வியே பார்த்தது கிடையாது, என்னோட சேவல்கள் எப்பவுமே டாப் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அப்படி ஒரு வேளை இருந்தாலும் அது வந்து ஒரு குருட்டுத்தனமான ஒரு பயணத்தை தான் நம்ம கொடுக்குமே தவிர ஒரு ஆரோக்கியமான ஒரு தெளிவான பயணத்தை கொடுக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க தொடர்ந்து பந்தயம் அடிச்சுக்கிட்டே வரீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரயிலில் பயணம் பண்ற மாதிரி, அதுக்குன்னு ஒரு தண்டவாளம், அது பாட்டு போயிட்டு இருக்கும். நீங்க அதில் பயணிச்சுக்கிட்டே தான் போவீங்க. உங்களுக்கு எந்த ரோடு எந்த பக்கம் திரும்புது எந்த பக்கம் வருதுன்னு ஒன்றும் தெரியாது. பட் ஆனால் இந்த அவ்வப்போது தோல்விகளை சந்திக்கிறான் பார்த்தீங்களா, இவன் வந்து பைக்கில் பயணம் பண்ணுற மாதிரி. இவனுக்கு வந்து ரோடோட வளைவு நெளிவு தெரியும், எந்த பக்கம் போனால் ரோடு நல்லா இருக்கும்னு தெரியும், எந்த சைடில் போனால் சீக்கிரம் போயிடலான்னு தெரியும், எந்த பக்கம் போனால் டிராஃபிக் இருக்காதுன்றது தெரியும். ஸோ எல்லா நாலேஜுமே அவன் மைண்டுக்குள்ளே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தோல்வியிலையும் நீங்கள் ஒரு சில விஷயத்தை கற்றுக்கலாம். இப்போ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு கட்டத்தில் ஒரு தோல்வி கொடுக்குறீங்க அப்படின்னும் போது, ஓகே இது வந்து இந்த டைமில் பறக்கலை, அப்போ என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் உணர முடியும். அடுத்த காலத்தில் அதை அனலைஸ் பண்ண முடியும்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு களமும் ஒரு ஒரு பாடத்தை நமக்கு வந்து புகுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அவ்வப்போது ஒரு சில தோல்விகளை, ஒரு சில கீழ்கையில் போகிறது, ஜமீன் ஆகிறது, இதெல்லாம் சந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டு மறுத்து மனசு மறுத்து போய் மைண்டு ஒரு தெளிவாகும். ஸோ அதனால் நீங்கள் களமே கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்ல, ஒவ்வொரு களத்துக்கும் அடுத்த களம் ரிசல்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். வெறும் ஜெயிப்பு மட்டுமே பார்த்துட்டு, ஏன்னா ஒரு காலத்தில் நம்மளும் அப்படி தான் இருந்தோம், பந்தயம் கொடுத்தோம், அடித்தோம், கொடுத்தோம், அடித்தோம், அது கிடையாது. அதுலேருந்து என்ன ஸ்பெஷலை நம்ம கொண்டு வந்தோம். இன்றைக்கி விட்டால் ஒரு தண்ணி கூட இல்லை கிடையாது, மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிற அளவுக்கு ஒரு லைனேஜை கொண்டு வந்திருக்கோம்னா இதுக்கு நம்ம முன்னாடி அடைஞ்ச சில அவமானமும் தோல்விகளும் தான் இதில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு தோல்வியையும் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, மனசு உடஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். தோல்வியில் மனசு உடஞ்சிடாம அதுலேருந்து ஒரு சில விஷயத்தை நீங்கள் லேர்ன் பண்ணுங்க, கற்றுக்குங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்த வெற்றி இன்னும் மாபெரும் வெற்றியாக கொண்டு வர முடியும். அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன ஒரு சரிவு வரும், எல்லாத்துக்குமே ஒரு சரிவு வரதான் செய்யும். ஏன்னா இங்கே வந்து சளி பிடிக்காத டாக்டரும் கிடையாது, சனியும் பிடிக்காத ஜோசியக்காரனும் கிடையாது, எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் அது அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தோல்வின்றது. ஸோ அதனால தவுண்டு போகாதீங்க. இந்த ரிவெஞ்ச் அதை பற்றி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ரிவெஞ்ச் இருக்கணும். ரிவெஞ்ச் இல்லைன்னா இங்கே சோக்கு கிடையாது. பட் அந்த ரிவெஞ்ச் எப்படி இருக்கணும்னா ஆரோக்கியமாக இருக்கணும். இன்னைக்கு நீ வந்து என்னை அடிச்சுட்ட, நான் உன்னை விடவே மாட்டேன், திரும்ப சேவல் போட்டு பந்தயம் அடிக்காம விட மாட்டேன், இது வந்து வன்மம், இது வந்து ஒரு பகையில கொண்டு போய் விட்டுரும். ரிவெஞ்சுன்றது அவங்க எதிர்க்கே நம்ம வாழ்ந்து வளர்ந்து காட்டுறது தான் ரிவெஞ்ச். இப்போ நம்மளை வந்து நம்ம ஒரு இடத்துல என் நண்பர் தான் போய் ஜதை கேட்டார், போனோம், ஜதை பண்ணோம். ஜதை பண்ணதுக்கப்புறம் ஒரு சில வார்த்தைகள் விடுவாங்க. ஒரு இவனும் அந்த மாதிரி துடுக்கா பேசுகிற ஆள் தான். பேச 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 அந்த இந்த இடத்துல ஒரு சலசலப்பு கொண்டு வந்துருச்சு. கொண்டு வந்துரும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் இவ்வளோ பெரிய ஆள், என்கிட்ட இருபது இருபத்தஞ்சு சிஷ்ய பசங்க இருக்கிறாங்க, இது நடந்தது தமிழ்நாட்டில் கிடையாது, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்கிட்ட நாற்பதுக்கு மேலே சேவல்கள் இருக்குது, நான் இவ்வளோ பெரிய கட்டமைப்பில் இருக்கிறேன், கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் சோக்கில் இருக்கிறேன், நீ நேற்று ரெண்டு வருஷம் கூட ஆகல வந்துட்டு நீ வந்து இப்படி ஜதை பண்ணிட்டு இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஏன் எதிர்க்க பேசிட்டு, அவர் சைட்லேருந்து பார்க்கும்போது அது நியாயம்தான். பட் அதிலே வரும்போது அவர் சில வார்த்தைகளை விட்டுட்டாரு. என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஈராசு மூராசு பறக்கிற சேவல், நீ வந்து நேற்று பிரீடு பண்ணி டோங்கலா மாதிரி ஒன்று எத்தனை வந்து எங்ககிட்ட ஜதை கே பண்ணிட்டு இவ்வளோ இதுவாக பேசுகிறேன்னும் போது நமக்கு ஒரு எண்ணம் ஒன்று வந்துருச்சு. இவ்வளோ பேசினதுக்கப்புறம் நம்ம வந்து வார்த்தையில் பேசக்கூடாது, செயலில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, மூராசு அடித்த சேவல் தான் நினைக்கிறேன் அது. ஏன்னா அவர் சொன்னது, பட் அது நம்பி நம்பி தான் ஆகணும்.
அந்த மூராசு அடிச்ச சேவலை மூணே நிமிஷத்தில் முடிச்சிட்டோம். நம்ம இப்போ நம்ம பையன் கரெக்டாக மூணே நிமிஷத்தில் முடித்தான். அந்த இடத்துல அது ஒரு ரிவெஞ்சாக இருந்தது. பட் என்னென்னா அதுக்கப்புறம் நம்ம நடந்துக்கிற விஷயந்தான். முடிச்சிச்சு நம்ம அந்த இடத்துல நம்ம கொண்டாட்டம் இருக்கக்கூடாது. அமைதியாக சைலண்ட்டாக விலகி வந்துட்டோம். நீ வீட்டில் வந்து கேக்கு வெட்டிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, பட் அந்த இடத்துல அமைதியாக வர்றது தான் ஒரு ஆரோக்கியமான ரிவெஞ்சாக இருந்தது. அவர் சொன்னார், நம்ம அதுக்கு செஞ்சு காமிச்சோம், அமைதியாக நவுந்து வந்துட்டோம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி மனசு நோ நொந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம கொண்டாடி கத்தி அடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் நம்ம அங்கே வாய் விடும்போது அது வந்து ஒரு பகையாக மாறும். அந்த இடத்துல அடிச்சிட்டிங்களா, சரி ஓகே எடுத்துக்கோ, ஐஸ் போட்டு கூடையில் போட்டு கிளம்பலாம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. போகும்போது கை கொடுத்துட்டு வந்துட்டோம். இது ஒரு ஆரோக்கியமான ரிவெஞ்ச். இன்னொரு விஷயம், இது டைரெக்டாக எங்களுக்கு நடந்தது. வேலூரில் நினைக்கிறேன், வேலூரா என்ன ஒரு சரியாக ஞாபகம் இல்லை. போகிறோம், சேவல் வாங்குறதுக்கு போகிறோம். ஆமாம், சேவல் வாங்குறதுக்கு போகிறோம். ஆன்லைனில் பார்த்தோம், நாங்கள் நேரில் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு ஆக்சுவலாக ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்குறோம். என்னை கூப்பிட்டுட்டு போகிறாரு. போகும்போது என்ன ஆகி போச்சுன்னா, நான் கேட்குறேன், பேசி எல்லாம் முடிச்சுட்டாங்க. நான் கேட்குறேன், அண்ணே சேவல் வாய் சுத்தமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவர் எனக்கு சொன்ன பதில், காலையில் தான்ப்பா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன், வாயெல்லாம் க்ளீனாக தான் இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னாரு. நமக்கு சுருக்குன்னு ஏறிடுச்சு. சரி ஓகே, நம்மளை கலாய் சொல் சொல்லிட்டு ஒரு மாதிரி நெக்கெல்லாம் சிரிச்சார். சரி ஓகேன்னு வந்துட்டோம். மூணு நாலு வருஷம் போச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் சப்ளைக்கு கொடுக்குற சேவல் அவர் மேலே ஜதையாகுதுன்னு எனக்கு தெரியாது. நான் சப்ளைக்கு கொடுக்குற அது அங்கே போகுது, ஜதையாகுது, களம் முடியுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தண்ணி தாண்டி ஒரு தண்ணியிலே அடித்து துவம்சம் பண்ணிருச்சு. அடுத்த தண்ணிக்கு வரும்போது நிற்கலை, நின்று அப்படியே ஒரு மாதிரி தோண்டு நின்று ரெண்டு கால் மூணு கால் வாங்கிச்சு உக்காஞ்சிருச்சு ஜமீன். பந்தயம் முடிஞ்சிச்சு. அவங்க ஆளுங்க, அவர் நிற்கிறாரு, அவங்க பக்கத்தில் ஒரு ஆள் வராங்க. அவர் வந்து கேட்குறாரு என்கிட்ட, என்னப்பா இவ்வளோ வாய் சுத்தமாக இருக்குது சேவல், வாய் வச்சாலே பட்டார் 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 பறந்துக்கினே இருக்குது, எப்படி இவ்வளோ வாய் சுத்தமாக இருக்குது இந்த சேவல்? அவர் என்ன தான் பார்க்குறாரு. நானும் சொல்கிறேன், கழுவியில் தாங்க கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன், அதான் வாய் சுத்தமாக இருக்குது, வேணா மோந்து பாருங்க அப்படி. என்னப்பா இப்படி பேசுகிற அப்படின்போது, இவர்கிட்ட இருந்தாங்க நான் கற்றுக்கிட்டேன் அந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அது ஒரு ரிவெஞ்சாக இருந்தது. அண்ணன் தான் நமக்கு சொல்லி கொடுத்தாரு, நம்ம <clears throat> பேசணும், பழமாக பேசணும், சுருக்குன்னு ஏற்றணும், இதுதான் நம்ம மைண்ட் செட்டு. அந்த மாதிரி தான் பண்ணதோ அது ஒரு ரிவெஞ்சாக நமக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நம்ம களம் போகிறதெல்லாம் குறைச்சிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு வேலை சுமை அதிகமாகி போச்சு, மேரேஜ் அது இதுன்னு வந்ததுனால வேலை சுமை அதிகமாகி போச்சு, நம்ம கொஞ்சம் குறைச்சிட்டோம் எல்லாமே. ஸோ ரிவெஞ்சுன்றது இந்த மாதிரி இருக்கணும். <clears throat> இன்னும் ஒரு சில விஷயம் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அந்த விஷயம் ஆக்சுவலாக நான் ஷேர் பண்ணணும். <clears throat> உங்களுடைய சோக்கோட ஸ்டைல் அப்படின்னு உண்மையை சொல்லணும்னா என் நண்பருக்கும் எனக்கும் கம்பேரிசன் ஒன்று இருக்குது. <clears throat> அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல் ஒன்று வச்சுருப்பார் வீட்டில் எப்பவுமே. <clears throat> அந்த ஃபைலை திறந்தா ஃபுல்லாக ஏ ஃபோர் ஷீட். அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜதை பண்ண இது எழுதி வச்சுருப்பார்.
அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து செலவு பண்ணி ஒரு வுட்டில் பெரிய ஷோகேஸ் ஒன்று அடித்து கப்பெல்லாம் வாங்கி அடிக்க வச்சுருப்பார். ஆனால் அவருக்கு சப்ளை கொடுக்கறது ஒரு மூணு பேர். அந்த மூணு பேரில் நானும் ஒரு ஆள். மற்றவங்க ரெண்டு பேர் வீட்லேயும் ஒரு சில கப்புகள் இருக்குது. என்கிட்ட ஒரு கப்புமே கிடையாது. ஏன்னா என்னோட மைண்ட் செட் அப்படி. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். அவர் என்ன பண்ணுவார்னா சப்ளைக்கு கொடுப்பாரு. அவங்க கொடுக்குற சேவல் பந்தயம் அடிச்சிடும். இது என்னோட சேவல் தானே அடிச்சுது, நான் சப்ளை கொடுத்தனால தானே நீ ஜெயிச்சேன், அந்த கப்பு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவார். ஸோ இந்த மாதிரி கப்புக்கு ஆசைப்படுறவர், கப்புக்கும் அந்த ஜதை பண்ண பேப்பருக்கும் ஆசைப்படுறவர். பட் நம்மக்கிட்ட எதுவுமே இருக்காது. எப்போவுமே ஒரு விஷயம் நான் என்னோட மைண்ட் செட்டில் இருக்குது என்னென்னா, என்னை கேட்பாங்க, ஏன் நீங்கள் கப்பெல்லாம் வாங்க மாட்டீங்க, ஏன் நீங்கள் கப்புக்கு ஜதை விட மாட்டீங்க, ஏன் நீங்கள் வந்து இந்த பேப்பர்லாம் எடுத்து வைக்க மாட்டீங்க, ஜதை எழுதின பேப்பர்லாம் எடுத்து வைக்க மாட்டீங்க அப்படின்ட்டு. அந்த கப்பு வாங்குற காசுக்கு ஒரு கம்பு வாங்கி கொடுங்க, என் பிள்ளைங்களுக்கு நான் வயிறார சோறாது போடுவேன், இந்த கப்பு எத்தனை போய் நான் என்ன பண்ணுறது? அதாவது நம்ம யாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் போதும். நமக்கு முன்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஒரு களத்துக்கு போகிறோம், அந்த களத்தில் இருக்கிற ஒரு பையன் கேட்குறான், அண்ணே எப்படிண்ணே இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்பா. போன களத்தில் நீங்கள் விட்ட சேவல் சரியாக பர்ஃபார்ம் பண்ணிச்சுண்ணே, இப்போ நம்ம சேவல் ஏதாவது பறக்குதா அப்படின்னு கேட்குறான். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு கிடையாது. இதுதான் எனக்கு பல கப்புகளை வாங்கின மாதிரி ஒரு ஃபீல். ஒருத்தர் மனசார பாராட்டுறதும், நம்ம பொருள்களை நம்ம ப்ரீட் பண்ண சேவல்களை புகழ்ந்து நம்மகிட்டே பேசுறதும், இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் அந்த கப்பு வாங்குறதுல எனக்கு கிடையாது. அந்த கப்பு வாங்குற காசுக்கு கம்பு வாங்கி கொடுத்தா கூட என் குழந்தைங்களுக்கு நான் போட்டு வளர்ப்பேன். ஸோ இதுதான் நம்ம மைண்ட் செட்டு. நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் ஒவ்வொருத்தரோட மனசுல இருந்தால் போதும். அது நம்ம சேர்த்து வச்சு வரவங்க போகிறவங்கெல்லாம் காட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் கப்பு இப்போலாம் இந்த இதெல்லாம் வச்சுக்கிறதில்ல. என்னோட வீடியோலையும் பார்த்தீங்கன்னா எந்த கப்பையும் காட்டவும் மாட்டேன். இருந்தாலும் கொடுத்துருவேன், நீங்களே எடுத்துகிட்டு போங்க, அந்த கப்புக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நான் கம்பு வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னோட மைண்ட் செட்டு. ஒருவேளை உங்களுக்கு கப்பு வாங்குற ஆசை இருந்தால் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். இது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் நம்ம சோக்கு, இதுதான் நம்ம கடந்து வந்த பாதை. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சேவல் களத்துக்கு வருது, அப்படியே செவ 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 செவன்னு உடம்பெல்லாம் செவந்து அப்படி ஃபிட்டாக ஜும்பாடி மாதிரி வந்து நிற்குது. அதுக்கு அது நிற்கும் போது பா என்ன மாதிரி இருக்குது பாரு அந்த சேவல்னு நீங்கள் சொல்கிறத விட அதை தயார் பண்ணவனை கொண்டாடணும். அதை தயார் பண்ண பார்த்தீங்கன்னா அவனோட வலி உங்களுக்கு புரியாது. ஏன்னா களத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சேவல் ஒரு பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சு நிற்கும் போது எல்லாரும் ஓடி போய் காலில் வந்து கும்பிடுவாங்க. அதே மாதிரி அது அந்த அதை அந்த சேவலை தூக்கி கொண்டாடுவாங்க. அதுக்கு செயின் போடுவாங்க, மாலை போடுவாங்க, டவல் துண்டு போடுவாங்க, எல்லாம் போட்டு கொண்டாடும் போது அதை தயார் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஓரமாக சைடாக நின்றுட்டு இருப்பான்.
அவனுடைய வழி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த இருபத்தி ஒரு நாள் தயார் எடுக்கும்போது அந்த இருபத்தோரு நாள் அவன் பத்தியமே இருப்பான். தன் பொண்டாட்டி கூட கூட சரியாக பேச மாட்டான். ஒரு மாலை போட்ட சன்னியாசி மாதிரி இருப்பான். தன்னோட ஆசைகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாமல் அந்த சேவலுக்கு கரெக்டான முறையில் காலையில் நாஸ்டாவாக இருக்கட்டும், மதியம் இறைச்சியாக இருக்கட்டும், ஈவினிங் அடமாவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுத்து அதெல்லாம் ஜீரணமாச்சா இல்லையா அது எல்லாத்தையுமே செக் பண்ணி இரவு ஒரு மணிக்கு கூட எழுந்து போய் திறந்து பார்ப்பான். அந்த சேவல் நிற்குதா இல்லை உக்காஞ்சிக்கிட்டு இருக்குதா, இல்லைன்னா திடீர்னு ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டால் கூட ஐயோ யாரோ திருட வந்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டத்திலே இருந்து அந்த இருபத்தி ஓராவது நாள் அந்த சேவலுக்கு எத்தனை போய் மூலிகை தண்ணியெல்லாம் ஊற்றி சேவல் களத்தில் நிற்க வைக்கிறதுக்குள்ள அவன் படாத பாடுபட்டு மறுஜென்மமே எடுத்துருவான். ஸோ ஒரு களம் அடிக்கும்போது அந்த தயார் பண்ணவனையும் கொண்டாடுங்க, அவனுக்கும் மரியாதை பண்ணுங்க. இதுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஆசை. இதை நேர ஒரு ஒரு களத்துலேயும் நான் வீடியோலேயும் உங்களோட வீடியோவில் நான் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனசு ரொம்ப பூரிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு பிரீடரை நம்ம எப்படி கொண்டாடுறோமோ அதே போல் களத்தில் தயார் பண்ணவனையும் நம்ம கொண்டாடணும். ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.